Kannedhirey Thondrinal.
சின்னம்மா,
என்ன வேணும்?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா.
என்னது இது?
உங்க பிறந்த நாளுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டுமா, வாங்கிக்கோங்கம்மா. என்னம்மா சிரிக்கிறீங்க?
நீ சம்பளம் வாங்குற இடத்துல இருக்கிற ஆளு, ஆனா நான் உனக்கு சம்பளம் கொடுக்கற இடத்துல இருக்கிறவ. என்கிட்ட வேலை செஞ்சு சம்பளம் வாங்குற நீ எனக்கு கிஃப்ட் கொடுக்கறேன்னு சொன்னா சிரிக்காம என்ன பண்றது?
ஏதோ கொடுக்கணும்னு தோணுச்சுமா, தப்பா எடுத்துக்காதீங்க.
உன் ரேஞ்சுக்கு நீ எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சதே தப்புதான். எனக்கு என் ஸ்பெஷல் டேங்கிறதுனால உன்னை சும்மா விடுறேன். அது சரி, அப்படியே நீ கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க? நூறு இரநூறுன்னு செயின் விற்பாங்களே, அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியா?
என்னம்மா நீங்க, உங்களுக்கு போய் இவ்வளோ மட்டமா வாங்குவோனா? உங்க லெவல் என்ன, ரேஞ்ச் என்ன? வெள்ளி கொலுசுமா?
சில்வரா? உங்களுக்கு போய் மட்டமானதை வாங்குவனான டைலாக் எல்லாம் பேசிட்டு கடைசியில உன்ன மாதிரி சீப்பா தான் வாங்கிட்டு வந்திருக்க. பிளாட்டினம தவிர மத்ததெல்லாம் நான் மதிக்கிறதே இல்ல. கோல்டா இருந்தாலும் பரவாயில்ல நான் போட்டுக்குவேன், ஆனா சில்வர் சான்ஸே இல்ல. நீ என்ன பண்ற, இத வாங்கின இடத்துலயே திரும்ப கொடுத்துரு, பணத்தை ரீஃபண்ட் கேளு, உனக்கு பணமாவது மிச்சமாகும்.
சின்னம்மா, நீங்க இதை போட்டுக்கலனாலும் பரவாயில்லம்மா, ரூம்ல எங்கேயாவது ஓரமா வச்சா கூட போதுமா.
எனக்கு வந்த கிஃப்ட் எல்லாம் நீ பார்த்தல, அதுக்கு பக்கத்துல இத வச்சா அவங்கள நான் இன்சல்ட் பண்ற மாதிரி ஆயிடும். நான் சொன்ன மாதிரி பணத்தை திரும்ப வாங்குற வழியை பாரு. எனக்கு போய் கிஃப்ட் கொடுக்கறாராமா. This man is really crazy.
ஏன்பா காரி துப்பாத குறையா அவங்க உன்னை கேவலப்படுத்திட்டு போறாங்க? அவங்க உன்னை எப்பவுமே மதிக்கிறது இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்குப்பா வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சு அவமானப்படுற? எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுங்கன்னு அவங்க என்ன உன்னை கேட்டாங்களா?
அவ கேட்கலினாலும் நான் வாங்கி தருவேன்டா. ஏன்னா அவ என் பொண்ணு.
இப்ப என்னப்பா சொன்னீங்க?
ஆ, அது வந்து அவங்க என் பொண்ணு மாதிரிப்பா. அவங்களுக்கு பரிசு வாங்கணும்னு தோணுச்சு, வாங்கி கொடுத்தேன். இது அவங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவங்க இஷ்டம்டா. இதுக்கு நீ ஏன் பொங்குற? ஏன்டா அப்படி பாக்குற?
இல்ல, பெத்த பொண்ணு எவ்வளோ பாசமா பேசினாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுற. இவங்க உன்னை கழுவி கழுவி ஊத்தினாலும் ஏதோ பாலாபிஷேகம் பண்ண மாதிரி சந்தோஷப்படுற. பெத்த பொண்ணு நோகடிச்சிட்டு இவங்களை ஏன் தலையில தூக்கி வச்சு ஆடுறன்னு தான் எனக்கு புரியவே இல்லப்பா.
ஏய், அது பித்தளடா, இது வைரம். உனக்கு அதெல்லாம் புரியாதுடா.
சக்தியை இன்னும் காணுமே. அவளுக்கு முன்னால அவர் வந்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடுமே. தான் பிறந்த நாளுக்காக அவ அவரோட வாழ்த்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனா அவ அவர்கிட்ட திட்டு வாங்குவா போல இருக்கே. அம்மா தாயே, என் பொண்ணு நீதாம்மா காப்பாத்தணும்.
அம்மா,
சக்தி வந்துட்டியாம்மா? எங்க அப்பா கிட்ட நீ மாட்டிக்க போறியோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்.
வேலை கொஞ்சம் அதிகம்மா. அப்பா வர்றதுக்குள்ள வரணுமேனு அவசர அவசரமா ஓடி வந்தேன்.
சரி, நீ போய் கை கால் கழுவிட்டு வா, நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். போமா.
ம்.
என்னங்க நீங்க மட்டும் வரீங்க? அருணும் உங்க கூட தானே வரேன்னு சொல்லியிருந்தான்.
ஆமாம்மா, அருண் என் கூட தான் வந்தான். பைக்கில் ஏதோ ப்ராப்ளம்னு மெக்கானிக் பார்க்க போறதா சொன்னான்.
சக்தி,
என்னாச்சுமா? நீ ஓடி வர்றத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
உங்க அப்பா உன் பிறந்த நாள மறந்துட்டாரு, அவருக்கு உன் மேல பாசமே இல்லைன்னு காலையில நீ எவ்ளோ வருத்தப்பட்ட. ஆனா அவரு உனக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பாத்தியா?
இதெல்லாம் அப்பா ஏன் பிறந்த நாளுக்காகவா வாங்கிட்டு வந்தாரு?
ஆமாம்மா, அவர் ஒன்னும் கல் நெஞ்சக்காரர் கிடையாது. என்ன மாதிரி வெளிப்படுத்த மாட்டாரே தவிர அவருக்குள்ளேயும் பாசம் இருக்குமா? இல்லனா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாரா?
இந்த மாதிரி ஒரு நாள் வராதான் தான் நான் சின்ன வயசுல இருந்தே ஏங்கிட்டு இருந்தம்மா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு ஏண்டி அழற?
வாழ்க்கையில முதல் முறையா நான் இப்படி ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறேன். அதான் என்னையே மீறி எனக்கு அழுக வந்துருச்சு. ஆம், சேலையெல்லாம் வாங்கிட்டு வந்தாலும் ஏமா என்ன கூப்பிட்டு அவர் கொடுக்கல? அவர் என்ன கூப்பிட்டு இதை கொடுத்திருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன் தெரியுமா?
அவர்தான் கொடுத்திருப்பாருமா. முகம் கழுவிட்டு வரேன்னு உள்ள போனாரு. நான் தான் அவசரப்பட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். நீ ஒண்ணு பண்ணு, அவர் வாங்கிட்டு வந்த புடவைய கட்டிக்கிட்டு அவர் முன்னாடி வந்து நில்லு. அவர் பார்த்து சந்தோஷப்படட்டும்.
ஆ, சரிம்மா.
சரியான பொண்ணுமா நீ. அம்மா எவ்ளோ கஷ்டப்பட்டு காசு சேர்த்து உனக்கு புடவை வாங்கிட்டு வந்தேன். அத கட்டிக்காம அப்பா வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரிஞ்சதும் அத முதல்ல கட்டிக்கிறேங்கிறியே. நான் என்ன செஞ்சாலும் அப்பாதான் உனக்கு முதல்ல இல்ல?
ஐயோ அம்மா, அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லம்மா. நீ கோச்சுக்காத. உன் பாசம் எனக்கு எப்பவுமே இருக்கிறது தான். ஆனா அப்பாவோட பாசம் இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் சந்தோஷத்துல அப்பா வாங்கிட்டு வந்தத கட்டிக்கிறேன்னு சொன்னேன். எனக்கு நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதாம்மா. நீ வாங்கி தந்ததும் எனக்கு பெருசுதான்.
நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இந்த ஒரு வருஷத்துல இன்னைக்கு தான் உன் முகத்துல இவ்ளோ பூரிப்பையும் சந்தோஷத்தையும் பாக்குறேன். அது இனிமே உன்னோட வாழ்க்கை முழுக்க நிலைச்சிருக்கணுங்கிறதா என்னோட ஒரே வேண்டுதல். சரிம்மா, நீ புடவைய மாத்திக்கிட்டு சீக்கிரம் வா.
ஆ.
சந்தோஷ், டேய் உன்னதாண்டா கூப்பிடுறேன்.
என்னம்மா வேணும் உனக்கு?
உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்காடா?
இல்லம்மா, இருந்திருந்தா இந்த ஆன்லைன் கேம்ல லட்ச லட்சமா சம்பாதிச்சிருப்பேன்.
நல்ல நாள் அதுமா என்கிட்ட அடி வாங்காதடா. இருபத்தி நாலு மணி நேரமும் இதே பொழப்பா வச்சிருக்கியே, வாழ்க்கையில உருப்புற மாதிரி எந்த யோசனையுமே இல்லையா? உன் அப்பா வெட்டியா இருந்தே வீணா போனாரு, நீ இப்படி விளையாடி விளையாடியே வீணா போப் போற.
மா, அப்பா கூட என்ன கம்பேர் பண்ணாத. அவர் ஒரு தோத்து போன மனுஷன். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நான் இதுல ஜெயிப்பேன்.
கிழிச்ச குறுக்கு வழியில ஏமாத்தி சம்பாதிக்கிறது வேற, சூதாட்டத்துல சம்பாதிக்கிறது வேற. குறுக்கு வழியில போனாலும் எப்படியாவது பணத்தை தேத்திரலாம். ஆனா குருட்டு அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தாண்டா இதுல பணம் சம்பாதிக்க முடியும். இல்லனா இருக்கிறதே வலிச்சிட்டு போயிடும்.
அதான் அதெல்லாம் நிறைய போயிடுச்சேமா, விட்டதெல்லாம் பிடிக்கணும். அதான் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
சந்தோஷ், இது அப்புறமா பாத்துக்கலாம். அங்க அனிதாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் நாலு வார்த்தை பேசி பழகுனா தானே நீயே தொழில கத்துக்க முடியும். சிவாவுக்கும் கம்பெனில உதவியா இருக்க முடியும்.
அம்மா, அண்ணன் ரூட்டு வேற, என் ரூட்டு வேறம்மா. அவரு ஓடி ஓடி சம்பாதிக்கிறாரு, நான் உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கிறவன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுமா.
அதுக்கெல்லாம் இப்ப டைம் கொடுக்க முடியாது. குடு குடு.
அம்மா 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 ப்ளீஸ்மா.
முடியாது முடியாது, மாட்டேன்.
அம்மா மொபைல் கொடுமா, நான் இதுல ஜெயிச்சாகணும். நான் இதுல ரெண்டு லட்சம் கட்டி விளையாடிட்டு இருக்கேம்மா.
அடப்பாவி, பணம் என்ன மரத்துல காக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இந்த உருப்படாத விளையாட்டுல போய் ரெண்டு லட்சம் போடுறதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா.
நான் என்ன உன்கிட்டயா பணம் வாங்கினேன்? என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பணம் வாங்கி தானே விளையாடிட்டு இருக்கேன். உனக்கு என்ன?
அது இன்னும் மோசம்டா. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன தான பிரபுவா? கொடுத்த பணத்தை திருப்பி கேட்க மாட்டாங்களா?
நான் அதுல ஜெயிச்சு கொடுப்பேம்மா.
ஜெயிக்கலல்ல, பணத்தை திருப்பி குடுறான்னு கடங்காரன் இங்கதான் வந்து நிப்பான். நாமளே ருத்ராவை நம்பிதாண்டா பொழைச்சிட்டு இருக்கோம். அவளுக்கு மட்டும் இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சது உன்னை இந்த வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டா. அதுக்கப்புறம் என்னால உன்னை காப்பாத்த முடியாது.
அத்தைக்கு விஷயம் தெரியாம நான் பாத்துக்கிறேம்மா.
ஏய்
உன்னால தோத்துட்டேன் பாரு.
ஆமா, இல்ல நான் மட்டும் ஜெயிச்சு கிழிச்சிட்ட பாரு. சந்தோஷ் முட்டாள்னா இந்த திவ்யா ஒரு லூசு. முதலாளி வீட்டு பொண்ணுங்கிற ஒரு கெத்தே இல்லாம இப்படி வேலைக்காரி மாதிரி சர்வ் பண்ணிட்டு இருக்கா. ஷோ, இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி கரையேற போறேனே தெரியல. நான் பெத்த மூணுல சிவா மட்டும்தான் தப்பி பிறந்திருக்கான்.
நல்லா சாப்பிடுங்க, இன்னும் எடுத்துட்டு வரேன்.
அண்ணி,
ஆ
என்ன போயிட்டே இருக்கீங்க? டின்னர் ரெடி தானே?
ஆ அதெல்லாம் எப்பவோ ரெடி ருத்ரா.
Dear friends, நீங்க எல்லாரும் சேர்ந்து என் மக அனிதாவோட பர்த்டேவை ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கிட்டீங்க. உங்க வாழ்த்தும் விஷஸும் என் பொண்ணு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much for coming. வாங்க டின்னர் சாப்பிடலாம்.
ச்சே, என்ன இது? இதுக்கு ரெண்டு செல்லு வாங்கி போடுங்கன்னு நாலு நாளா காட்டுக்கத்தால கத்திக்கிட்டு இருக்கேன். யாராவது காதுல வாங்குனீங்களா? இந்த ஓட்டர் ரிமோட்டை வச்சுக்கிட்டு நான் எப்படி டிவி பாக்குறது?
நான் கூட தான் யாராவது பிளம்பரை கூட்டிட்டு வந்து இந்த சிங்க சரி பண்ணுங்க நாலு நாளா சொல்லிட்டு இருக்கேன். நானே ஒருத்தரை தேடி கண்டுபிடிச்சாலும் உனக்கு எதுக்கு இந்த வேலைன்னு சொல்லுவீங்க.
நான் ஒன்னு சொன்னா போட்டிக்கு நீ ஒன்னு சொல்லு.
அப்பா, டீல சர்க்கரை கரெக்டா இருக்கா?
ம் ம். வீட்டுக்கு வந்து ஏதாவது நிம்மதியா பார்க்க முடியுதா? ச்சே, வர்ற கோவத்துக்கு டிவியை போட்டு உடச்சலாம் போட்டிருக்கு.
ஆ, குடுங்கப்பா, நான் மாத்துறேன். ஆ, அப்பா, நியூஸ் வந்துருச்சு.
அங்க வை.
ம், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
ஏ எந்திரி எந்திரி.
என்னங்க நீங்க, இவ பிறந்த நாளைக்காக ஆசையா புடவையும் ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நல்லதா நாலு வார்த்தை சொல்லி அவளை ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதா?
சீதா, நீ ஒருத்தி ஆசீர்வாதம் பண்ண போதாதா? நான் வேற தனியா பண்ணமா? இங்க பாரு, புதுசு புதுசா ஏதாவது ஆரம்பிக்காத.
ஏங்க, போன வருஷம் வரைக்கும் அவ பாட்டி கூட இருந்தா. இந்த வருஷ பிறந்த நாளைக்கு தான் அவ நம்ம கூட இருக்கா. பெத்தவங்க நம்ம ஆசீர்வாதத்தை தானே பொண்ணு எதிர்பாப்பா.
அப்பா, ஸ்வீட் சாப்பிடுங்கப்பா.
வேணாம் வேணாம், நான் முதலாளிமா வீட்லயே நல்லா சாப்பிட்டுட்டேன், வயிறு ஃபுல்லா இருக்கு.
ஒரு வாய் சாப்பிட்டா உங்க வயிறு என்ன வெடிச்சிருவா போகுது? பிறந்த நாள் அதுவுமா பொண்ணு ஆசையா குடுக்கறா, வாங்கிக்கோங்க.
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு? அதை செய் இதை செய்ன்னு சும்மா உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்க. அதான் வயிறு மட்டும் சாப்பிட்டேன்னு சொல்றல, ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? இங்க பாரு, உனக்கு ஒன்னா ஊட்டிக்க, சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத.
சரிப்பா, உங்களுக்கு வேண்டான்னா விட்டுருங்க. நீங்க எனக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்ததே எனக்கு சந்தோஷம்தான். நீங்க வாங்கிட்டு வந்த புடவைய தான் நான் கட்டியிருக்கேன். நல்லா இருக்காப்பா?
நல்லா தான் இருக்கு, போதுமா? தள்ளி போ. சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு ஒழுங்கா இந்த வீட்டுல ஒரு நியூஸ் கூட பார்க்க முடியல. என்ன?
சக்தி நமக்கு பிறந்த பொண்ணுதானா?
ஏய், இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்கு உனக்கு இந்த சந்தேகம்?
நம்ம பொண்ணுங்கிற நினைப்பு இல்லாம ஏங்க அவ மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க? மத்த நாளா இருந்தா கூட பரவாயில்ல, இன்னைக்கு அவளோட பிறந்த நாள். இன்னைக்கு கூட அவ கூட சந்தோஷமா பேச மாட்டீங்களா? அப்படி என்னங்க அவ மேல உங்களுக்கு கோவம்? பெத்த அப்பாவே இப்படி வெறுப்ப காட்டினா அவ மனசு எப்படிங்க தாங்கும்?
ஏய் போதும், நிறுத்துடி. அவ என்ன பச்சை புள்ளையா மடியில வச்சு கொஞ்சத்துக்கு? இங்க பாரு, அவ விஷயத்துல நான் எப்பவும் இப்படிதான் இருப்பேன். அவளுக்காக வக்காலத்து வாங்கி என்கிட்ட வாங்கிட்டுக்காத. போ, வேலையை பார், போ.
என்ன அனிதா, ரொம்ப டயர்ட் ஆயிட்டியா?
ஆமா திவ்யா, ஒரு முரட்டுத்தனமா தூக்கம் போட்டாதான் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ரோகிணி, ரோகிணி.
அம்மா. சொல்லுங்கம்மா.
ஆ, இந்த கிஃப்ட் எல்லாம் பாரு, இங்கே இருக்கு. கொண்டு போய் அனிதா ரூம்ல வை.
ஆ ஆ சரிங்கம்மா.
ம்.
ஆ சொல்லுடி.
ஏய், ம், இங்க வா வா.
சூப்பரா போச்சு, நல்லா என்ஜாய் பண்ணேன்.
என்னம்மா?
ஏண்டி என்ன இப்படி படுத்துற? ருத்ராவோட அண்ணன் குடும்படி நாம. நாமளும் இந்த வீட்ல முதலாளிங்க தான். அடுத்தவங்கள அதட்டி உருட்டி வேலை வாங்கணுமே தவிர அவங்க லெவலுக்கு இறங்கி நாம வேலை செய்யக்கூடாதுடி. நான் எத்தனை தடவை சொன்னாலும் ஏண்டி உனக்கு புரியவே மாட்டேங்குது?
அம்மா, எனக்கு இப்படி இருக்கதான் பிடிச்சிருக்கு. என்னை இப்படியே விட்டுடு. உன்ன மாதிரி மாத்த முயற்சி பண்ணாத.
சரி, உன் இஷ்டப்படி என்னமோ பண்ணி தொலை. ஆனா அந்த பரிசு பொருளெல்லாம் எத்தனைன்னு எண்ணிக்கோ. அப்பதான் ரோகிணி ஏதாவது ஆட்டைய போட்டாளான்னு நாம கண்டுபிடிக்க முடியும்.
அம்மா, ரோகிணி அக்கா அந்த மாதிரி ஆள் இல்ல. அவங்கள போய் சந்தேகப்படுறது ரொம்ப தப்பு.
இன்னும் பச்சை மண்ணாவே இருக்கியேடி. அந்த சந்தோஷ கூட திருத்திடலாம் போல இருக்கு. ஆனா உன்ன மருமகளே, இன்னைக்கெல்லாம் நீ வெளியவும் ரொம்ப அலைஞ்சிட்ட, ஃபங்க்ஷன்லயும் ரொம்ப நேரம் நின்னுட்ட.
ஹம்.
உன் முகத்தை பார்த்தாலே எவ்ளோ களைப்பா இருக்குன்னு தெரியுது.
ம்
வா, நீ போய் படுத்து தூங்கி நல்லா ரெஸ்ட் எடு. ம், வா வா.
சரி.
அண்ணி, கெஸ்ட் எல்லாம் அனுப்பி வச்சிட்டீங்களா?
ருத்ரா, ஆ, எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
குட்டிமா, are you happy? உன் பர்த்டே நல்லா என்ஜாய் பண்ணியா?
எஸ் மாமி, சிவா மாமா மட்டும் இருந்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
நீ கவலைப்படாத மருமகளே, சிவா நாளைக்கு காலையில வந்துருவான். வந்த உடனே முதல் வேலையா உன்னை வந்து பார்க்க சொல்றேன், சரியா?
ம்
இப்ப போய் நீ நிம்மதியா படுத்து தூங்கு.
ம் Good night.
Good night.
போ.
அப்புறம் அண்ணி, சாப்பாடு நிறைய மீந்துருச்சா?
ஆ, இல்ல, ஒரு இருபது பேருக்கு மட்டும் சாப்பாடு மிஞ்சிருக்கு.
ம், ஃபுட்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஆசிரமத்துக்கு அனுப்பி வச்சிருங்க.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
ஏய் ஏய்.
அப்பாவை புரிஞ்சுக்கவே முடியல. ஆசையா என்னோட பிறந்த நாளுக்கு ஸ்வீட்டு புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனா முகம் கொடுத்து சரியா பேச மாட்டேங்கிறாரு. காலில் விழுந்தப்ப மனசார ஆசீர்வாதம் கூட பண்ணல. ஏன் இப்படி இருக்காருன்னு தெரிஞ்சா கூட அவரை சமாதானம் பண்ணலாம். எதுக்குன்னே தெரியாம நான் என்னதான் பண்றது?